Hello நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 50 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நமது பெருந்தலையூரிலிருந்து கூகலூர் செல்லும் சாலையில் 3 கிலோமீட்டர் தொலைவில் வெங்கமேடு என்னும் இடத்தில் 2 ஏக்கர் 50 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு உள்ளதுங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 10 மாதமும் எல்பிபி பாசனத்துடன் கூடிய இந்த இடத்தில் 7.5 HP free service, அதுபோக ஒரு தனி போர் இருக்குங்க. ஒரு தனி போருங்க. 10 மாதமும் எல்பிபி பாசனம் பாயக்கூடிய நிலம்ங்க. 7.5 HP free service இருக்குதுங்க. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. செம்மண் பூமிங்க. இயற்கை விவசாயம் செய்கிறதுனாலும் சரிங்க, இல்லை தென்னை பாக்குங்கிற மாதிரி கன்றுகளெல்லாம் வச்சு ஒரு தோப்பாக்கிறதுனாலும் நல்ல அருமையான நிலம்ங்க. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பசுமையான ஏரியாங்க. நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 65,000 ரூபாய் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 65 லட்சம் ரூபாய் வருங்க. 2 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.